ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତେ ଖୁସିନା, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି କୁଶଳ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து மாமியார் வந்து அவங்க வந்து ஒரு டிஷ் பண்ண போகிறாங்க. அது என்னென்னா, ஜவ்வரிசியில் வந்து பக்கோடா தான் பண்ண போகிறாங்க, டிஃப்ரெண்ட்டான முறையில். அதுக்கப்புறம் நான் வந்து எப்படி தக்காளி தொக்கு செய்கிறேன் அப்படின்றதும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அது கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரமாக வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு கிளைமேட் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. ஏன்னா சில்லுன்னு கிளைமேட்டு, காலைல போட்ட மேக்கப் இன்னுமே ரிமூவ் ஆகலை அப்படின்னும் போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து டைம் வந்து 11:28, ஓகேங்களா? இப்போ தான் நான் வந்து இன்டர்வியூ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா முன்னாடியே வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்டர்வியூ ஷூட் பண்ணிக்கிட்டோன்னா கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். அதனால தான். கிளைமேட்டை நம்ம வந்து பார்க்கலாமா? அதுவும் இல்லாமல் நம்ம வெண்டைக்காய் செடியில் வெண்டைக்காயும் வந்திருக்கு, அதையும் நம்ம உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து சிக்கன் சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சிக்கன் வந்து நாங்கள் வந்து சாப்பிடுவோம், பட் வீட்டில் சாப்பிட மாட்டோம், வெளியில். கொஞ்சம் ஏன் இது ஸ்லோவாக சொல்கிறேன்னா, பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்கல்ல, அதனால தான். வீட்டில் சாப்பிட மாட்டோம், மட்டன் மட்டும் தான் சாப்பிடுவோம். வெளில போய் பிரியாணி சாப்பிடுவேன். நீங்களே வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேபி அவங்க புதுசுன்னு தெரியல, அவங்க கேட்டிருந்தாங்க, அதனால தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து ஜெகநாத்தை தரிசனம் பண்ணி ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆச்சு சிஸ்டர், thank you அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சில பேர் வந்து போர் அடிச்சிச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எப்போவுமே நான் வந்து சாமியை இது பண்ணுறதில்ல. நிறைய ஒரு சிஸ்டர் வந்து கேட்டாங்க, எப்போ பார்த்தாலும் உங்கள் ஊரில் வந்து எப்போ பார்த்தாலும் சாமி பூஜை இது மாதிரி தான் சிஸ்டராக இருக்கும் அப்படின்னா, இங்கே எல்லாருமே சாமி பக்திக அதிகமாகவே இருக்கும். குட்டி பையனாவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவன் வந்து இப்போவே வந்து பக்தி பாடல்கள் கேட்குறது ஆகட்டும், இந்த மகாகாளி, அதுக்கப்புறம் வந்து கணேசன், ஜெய் ஜெகநாத், இது எல்லாமே வந்து அவனுக்கு ஃபுல்லாகவே இதாகிட்டுருக்கு. அதனால் அவன் இது பண்ணுறான். இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து அப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் சரி வந்து பேக் கேமராவில் உங்கள் கிட்ட காட்டுறவாங்க, பார்க்கலாம் கிளைமேட் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் வந்து மாமியார் என்ன பண்ணாங்கன்னு அதையும் காட்டுறவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனல் பார்க்குறீங்கன்னா please like and subscribe பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் அன்றைக்கே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, வாழைப்பழம் கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லிட்டு இன்னுமே பழுக்கவே இல்லை. மாமியார் வந்து சொன்னாங்க, இதை வந்து ஒரு சாக்கில் வந்து கட்டி வச்சிட பழுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம், உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். துணி எல்லாமே துவைச்சி போட்டுட்டோம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் செடியில் பூ வந்து எவ்வளோ அழகாக வந்து பூத்துருக்குன்னு. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே வந்து ஒரே ஒரு வெண்டைக்காய் வந்திருக்கு, இங்கே ஒன்று. அதுக்கப்புறம் இங்கே வந்து இங்கே பாருங்கள், பாவக்காய், ஒரே ஒரு பாவக்காய் வந்திருக்கு. மம்மி, எட்டா சிண்டேந்தவா? இதை அறுவடை பண்ணிடலாம். இது ரொம்ப நாள் இருந்துச்சுன்னா நம்மளால் சிண்டையிலா எட்டா சிண்டின்னு கை பிடுங்கவே முடியல. எவ்வளோ அழகாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல மம்மி?
ଚିନି <laughs> କାଟା।
ମାସି ହାରି ଡାଳ।
ଗୋଟେ ଟି? ஒன்றே ஒன்று தான். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இது நான் வந்து நட்ட செடி. பட் இங்கே ஒரு மிளகா செடி இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. ஆனால் இதில் வந்து செடியில் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி ஆயிடுச்சு. பூவும் பூக்கிறதில்ல, ஒன்றும் இல்லை. சொல்கிறாங்க மாமியார், இந்த மாதிரி துணி காய போட்டோன்னா இந்த மாதிரி வராதுன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், தண்டைக்கீரை எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஓகே, வாங்க இப்போ வந்து மாமியார் என்ன செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிளைமேட் பாருங்களேன் கொஞ்சம் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்குது எல்லா இடமும் பார்க்கும்போது. ஓகே, வாங்க மாமியார் என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஜவ்வரிசி ରାତିରେ ବତୁରେଇଥିଲା, நைட் வந்து ஊற வச்சுருக்காங்க. அதை வந்து ஊற வச்சுட்டு இதை வந்து நல்லா திக் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்சுருக்காங்க. இந்த வடை போடுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஃபஸ்ட்டு டைமாக எங்கள் மாமியார் வந்து ஒரு நியூ டிஷ் ரெடி பண்ண போகிறாங்க. அதனால் வந்து வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்காங்க. வெங்காயம் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி போட்டுட்ருக்காங்க பாருங்கள். மேம் புதுசாக மற்றதெல்லாம் இங்கே பாருங்களேன், கருவேப்பிலை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. மாமியார் சொல்கிறாங்க இந்த கருவேப்பிலை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. வாசனையும் சரி அதே மாதிரி இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக நேச்சுரலாக வந்த மாதிரி. இங்கே பாருங்கள். ஓகே, இப்போ வந்து நீ ଲୁଣ ପକେଇଛ?
ନା, କିଛି ପଡ଼ିନି।
உப்பு இன்னும் போடல. இப்போ பாருங்கள், கருவேப்பிலை போடுறாங்க, கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு மிளகாத்தூள் போட்டுட்ருக்காங்க. இப்போ வந்து உப்பு, தேவைக்கான உப்பு. இது ஃபஸ்ட்டு டைமாக நாங்கள் நம்ம வீட்டில் ட்ரை பண்ண போகிறோம். சத்திதா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்கலாம். மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணு ரொம்ப எரியிற மாதிரி இருக்குது. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இது பிடிச்சி அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஆயில் ஹீட் பண்ணி இதை நம்ம பொரிச்சு எடுக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஆயில் வந்து ஊற்றவே மாட்டேன். இங்கே வந்து ஆயில் கீழே ஊற்றிட்டாங்க அப்படின்னாவே கொஞ்சம் ஒரு மாதிரி இது பண்ணுவாங்க. அதனாலே நான் என்ன பண்ணுவேன், மாமியாருக்கே கொடுத்துருவேன் ஊற்றுறதுக்காக. ஸோ அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். எங்களுக்கு வந்து 1 லிட்டரு மேக்ஸிமம் ஒரு 7 நாள், 8 நாள் அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு முன்னாடி. இப்போ வந்து ஒரு 12 நாள், 13 நாள் வரைக்கும் நான் வந்து அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ஆயில் வந்து இப்போ ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். ஓகே, அவங்க ஊற்றட்டும். பாருங்கள், வாணல் வச்சாச்சு. கேஸ் வந்து துடைக்கவே இல்லை. ஏன்னா ஒரே வாட்டி இது பண்ணணும். குழந்த பிறந்திருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு வந்து எல்லாமே இந்த சாமான் ஃபுல்லாகவே வந்து துலக்கணும். மேலே இருக்கிறது இது, அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால ஒரே வாட்டி நாளைக்கு மேபி இதை க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். வந்ததுலேருந்து இதை க்ளீன் பண்ணல, இந்த வாட்டி ஃபுல்லாக எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து ஆயில் ஊற்றிட்டுருக்காங்க மாமியார்.
ପାଣି ଟାଣିଦେଲା ଏଇଠି।
பாருங்கள், கொஞ்ச நேரம் விட்டதுனால தண்ணி ஃபுல்லாகவே வந்து இதாகிடுச்சு பாருங்களேன், ட்ரை ஆயிடுச்சு. சவுண்டை பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு?
ସାଉଣ୍ଡ ଗୁଡ଼ା ଅଲଗା ପ୍ରକାର ଆସୁନି?
பூஸ் பூஸ்க்குன்னு இங்க பாருங்களேன் எப்படி கொதிக்குதுன்னு. நல்லா சவுண்ட். இங்கே பாருங்க, நல்லா திருப்பி விடுறாங்க. தண்ணி பட்டதுனால பொட்டு பொட்டு பொட்டு.
ମୋ ହାତରେ ପାଣି
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கலர் கொஞ்சம் மாறிடுச்சு. கொஞ்சம் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் இதை வந்து அந்த சவுண்ட் வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது கம்மியாகிற வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி இது பண்ணணும்.
ହଳଦୀ ଗୁଣ୍ଡ ଟିକେ ପକେଇଦେବା କି? ଧଳା କଟ କଟ।
ହଁ, ଖାଇବା କଥା ତ। எங்கள் மாமியாருக்கு எல்லாத்துலேயும் மஞ்சள் தூள் போடுறதுல அவ்வளோ ஒரு ஆசை. வெள்ளையாக இருக்காமா, கொஞ்சம் ப்ரௌன் கலராக தான் இருக்கு. பாருங்கள், எடுத்துட்டாங்க மாமியார். திருப்பி இன்னொரு டைம் போடுறாங்க.
ବହୁତ ହେଉଛି ନା?
ଆଁ?
ବହୁତ ହେଉଛି। எப்படி மாமியார் ஆயில் வந்து சேவ் பண்ணுறாங்க பாருங்கள். மேலே அப்படியே வச்சுக்கிட்டு அதில் சுட்டு சுட்டா சுட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. இங்கே எடுத்து போட்டுட்டாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல கலர் மாதிரி இருக்குது. இது வந்து வடை மாதிரி இருக்குமா? பக்கோடா தான் எனக்கு தெரிஞ்சு. இது வந்து பக்கோடா மம்மி, பக்கோடா மம்மி ஏட்டா. இங்க பாருங்க, சவுண்டு கேட்குதுன்னா பக்கோடா. இன்னும் இவ்வளோ இருக்குது. மாமியார் இன்னைக்கு குக்கிங் பண்ணிட்டுருக்காங்க. குட்டியாண்டா ஒரு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லாயிருக்கும், நல்லா.
ଭଲ ସେ ଆହୁରି ନରମ ହେଇ କ'ଣ ମଡ଼ ଟିକେ ଆଉ ଟିକେ କମ ରଖି ହବ। ରହିଗଲା ପରେ ଟିକେ ନରମ ସେ ହେଇଯିବ।
ଏମିତି ଭଲ ଲାଗୁଛି ଖାଇବାକୁ।
ଭଲ ଲାଗୁଛି।
ହୁଁ। செம்ம சூப்பராக இருக்கு. செம்மையாக இருக்கு. மாமியார் கொடுக்காம நான் மட்டும் தான் சாப்பிட போகிறேன். ஆனால் கொஞ்சம் ஆயில் அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுது. அதனால நான் கம்மியாக தான் சாப்பிட போகிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக பண்ணி முடிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள். ஆனால் இதில் வந்து என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா, ரொம்ப வந்து தண்ணி மாதிரியே வந்து ஆயிலை வந்து அப்படி வந்து இதாகுது, ஓகேங்களா? ரொம்ப ஆயில் வந்து இதில் இதாகிறதுனால இது வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட முடியாது. பாருங்கள், ரொம்ப ஆயிலியாக இருக்குது, தெரியுதுங்களா? କେତେ ତେଲ?
ତେଲଟି ତଥାପି ମୁଁ ତା ଚିପିକିରି ବାହାର କରୁଛି ସବୁ। ତା ତେଲ ଟାଣୁଛି କ'ଣ ଅଧିକା।
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து தக்காளி தொக்குக்காக நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா இதெல்லாமே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கடுகு, அதுக்கப்புறம் வந்து சீரகம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம் வந்து கொஞ்சமாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். அது என்னென்னா கொஞ்சம் பெரிய ஓப்பனாக இருக்குது, ஆனால் கரெக்டாக தான் விழுந்திருக்கு. எடுத்துட்டு சடனாக. அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா நம்ம வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் காரசாரமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்தை ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாக விட்டுக்கோங்க. ஏன்னா இதை வந்து ஒரு வாரம் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை வந்து நான் போட்டுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ் வந்து லெமன் ரைஸு, அதுக்கப்புறம் ரசம், புளி சாதம், அதுக்கப்புறம் தக்காளி சாதம். இந்த 4 டிஷ்ஷுமே நீங்கள் வந்து தினமும் கொடுத்தாலுமே நான் சலிக்காமல் சாப்பிடுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு வந்து பிடிக்கும். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் நல்லா வந்து வெங்காயம் வந்து நல்லா வதக்கிடணும். வதக்குனதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தக்காளி போடணும், ஓகேங்களா? இந்த மாதிரி நான் வந்து பூண்டை வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்ப்பேன். இடித்து போட்டுக்கோங்க பூண்டு, இன்னும் நல்லாயிருக்கும். நான் அப்படியே ஒன்றாவே போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து உடனேவே வந்து உப்பு போட்டுடணும். அப்போ தான் நம்ம வந்து நல்லா வந்து அதை தக்காளியோட தொக்கு மாதிரி நல்லா இதாகும். 2 ஸ்பூன் நான் வந்து போட்டேன். பாருங்கள், மாமனாரும் சாப்பிட விரும்புவாங்க, மாமியாரும் சாப்பிட விரும்புவாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் செய்கிற எப்பவுமே மாமியார் வந்து தண்ணி சாப்பாடு சாப்பிட்டுடுவாங்க. என்னால் காட்ட முடியல. அவங்க வந்து எப்பவுமே வந்து சீக்கிரமாக சாப்பிட்டுருவாங்க. ஒரு 12 11:30க்குள்ளே தண்ணி சாப்பாடு சாப்பிட்டுடுவாங்க. ஆனால் நான் தக்காளி தொக்கு செய்கிறேன்றதுக்காகவே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து தண்ணி சாப்பாடெலாம் சாப்பிட்டாங்க. அதுவும் நான் உங்ககிட்ட காமிக்கலாம்னு நினச்சேன். பட் வந்து மாமியார் நான் கொஞ்சம் வேலையாக வெளில இருந்தேன் என்னவோ அப்போது இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சிக்கன் மசாலா, தனியா மசாலா, மஞ்சள் தூள் இருந்துச்சு. குழம்பு மசாலா தூள், மிளகாத்தூள் இருந்தால் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து இது மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். கீழே அடி பிடிக்காம அதோட தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, தக்காளியோட தண்ணி ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு ட்ரை ஆகுனா தான் நம்ம வந்து அந்த தொக்கு, அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா தக்காளி தொக்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் ஹை ஃப்ளேமில் வச்சு தான் அந்த இதை ஃபுல்லாகவே வந்து ட்ரை பண்ணுவேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ட்ரை ஆகிடுச்சு. இன்னுமே வந்து அதில் வந்து கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னுமே அதை வந்து கொஞ்சம் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிட்டோன்னா ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடும். பாருங்கள், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து கலரும் சேஞ்ச் ஆகிருக்கும். அதே மாதிரி ஆயிலும் வந்து பிரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்க பார்க்க கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இன்னுமே நம்ம வந்து சுண்டி இது பண்ணப்போ இன்னுமே கலர் மாறிடும். இங்கே பார்த்தீங்களா, ஆயில் ஃபுல்லாக வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் ஆயில் கூட விட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கம்மியாக விட்டுட்டுருக்கேன் பார்த்தீங்களா. இருந்தாலும் இந்த ஓகே, பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்றிருக்கணும். அதிகமாக ஊற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்மியாக ஊற்றிக்கிட்டு. அதுக்கப்புறம் சரண்யா அக்கா வந்து எங்களுக்கு வந்து ஒரு கிழங்கு கொடுத்துருந்தாங்க. அது வந்து திடீர்னு பார்த்தா ஃபுல்லாக மரச்செடி மாதிரி ஆயிடுச்சு. எனக்கே ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதை அக்காவுக்கு கால் பண்ணிவிட்டு காமிச்சேன், இங்கே பாருங்கக்கா நீங்கள் கொடுத்த பொருள் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்றுமே பெருசு பெருசாக கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டோம். இன்னொன்று வந்து அதை அப்படியே வச்சு ஃபுல்லாக பெரிய செடி ஆயிடுச்சு. அது வந்து என்னால் காட்ட முடியல. நேற்று தான் அப்பா வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அதை புதைச்சிட்டு வந்தாங்க. அதை வந்து பெருசானா உங்ககிட்ட கண்டிப்பாக நான் காட்டுறேன். அதை தோண்டும் போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இதை பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி ஷாக்கடாக இருந்துச்சு. அதுவும் மேலே வரைக்கும் இவ்வளோ ஹைட் வரைக்கும் போயிருக்கு, நீங்களே பாருங்களேன். இது வந்து அப்படியே ஹைட் ஆகிக்கிட்டே இருக்கும், ஒரு கொடி மாதிரி போய்க்கிட்டே இருக்கும். நல்லா பெருசானதுக்கப்புறம் நம்ம வந்து தோண்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மெஹந்தி வந்து போட்டிருந்தேன், அதை தான் நான் உங்ககிட்ட காமிச்சிருந்தேன். ஆனால் ஒரு 5 நிமிஷம் தான் வச்சுருக்கேன், அதுக்குள்ளே இவ்வளோ கலர் பிடிச்சிடுச்சு. மேபி ஹீட்டாக இருந்தனால. சரி ஓகே, வாங்க சாப்பிட்லாம். என்ன சாப்பிட்லான்னு பார்க்கலாம். ஓகே, நம்ம சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு. மாமியார் செஞ்சிருந்த பக்கோடா, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மிக்சர், அதுக்கப்புறம் வந்து தக்காளி தொக்கு வச்சுருக்கேன். ஓகே, சாப்பிட்டு போகலாம். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். ரொம்ப பிடிக்கும். அதுவும் அப்பளம் இருந்தால் செம்மையாக இருக்கும். தக்காளி சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்து ரசம், லெமன் ரைஸு, இது வந்து ரொம்ப பிடிக்கும். ஓகே, நம்ம வந்து சாப்பிட்லாம். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். நான் சாப்பிட போகிறேன். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். Thank you so much எல்லாருக்கும். சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks, ரொம்ப நன்றி. ஓகே, பாய் எல்லாருக்கும்.